வணக்கம். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் வருஷ பிறப்பு ஹேவிளம்பி வருஷம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ தொகுப்பு பார்க்குற நிறைய பேர், சார் நீங்கள் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா அல்லது ராசியின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா, எதன் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்கன்னு நிறைய கேட்டிருக்கீங்க. நான் இதுக்கு முன்னாடி போட்ட பதிவு, இப்போ சொல்லிகிட்டு இருக்க வீடியோ, இனி எதிர்காலத்தில் நான் போடக்கூடிய அத்தனை வீடியோ தொகுப்பு பதிவு அத்தனையுமே லக்னத்தின் அடிப்படையிலேயே. ஒரு ஜாதகத்தை எடுத்தால் லக்னம் ராசி ரெண்டுமே முக்கியம். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். ஆக இந்த உயிர் இல்லைன்னா உடலுக்கு மதிப்பு இல்லை. எல்லாருக்குமே உங்களுடைய நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஆக லக்னம் தான் பிரதானம். லக்னத்தின் அடிப்படையிலேயே நம்முடைய அத்தனை பேருடைய வாழ்க்கையுமே உண்டு. லக்ன புள்ளி தான் நம்ம பிறந்த பூமியினுடைய நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது. ஆக அந்த அடிப்படையிலேயே பலன் லக்னத்தின் அடிப்படையிலேயே சொல்லப்படுகிறது. அதனால் லக்னம் தெரியாதவங்க உங்கள் ஜாதகத்தை லக்னத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா பலன்கள் மேக்சிமம் கரெக்டாக வரும். இப்போ இந்த ஹேவிளம்பி தமிழ் புத்தாண்டு வருஷம் சித்திரை மாதம் பிறக்கக்கூடியது. இந்த வருஷம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி நைட்டே தமிழ் வருஷம் உதயமாகுது. அதுவும் மகர லக்னத்தில் துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷத்தினுடைய முக்கியமான விசேஷம் என்னன்னா, இந்த வருஷம் ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஒன்று, ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கும், கேது பகவான் கும்பராசியிலேருந்து மகர ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. குரு பகவான் கன்னி ராசியிலேருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் தனுசு ராசியிலேருந்து விருச்சக ராசிக்கு வக்கரகாயையும் வக்கர நிவர்த்தியாகி சஞ்சாரம் செய்கிறார். இது அத்தனையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுடைய லக்கணத்திலேயே வருஷம் பிறக்கிறது ரொம்ப சிறப்பாகும்.
உங்களுடைய லக்னாதிபதி சனி பன்னெண்டில் போனால் கூட அவர் கேதுவோட நட்சத்திரத்தில் கேது உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். ஆனால் சற்று போராட்டமான காலகட்டங்கள், போராடி ஜெயிக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. உங்களுடைய இரண்டாம் அதிபதியாக சனி வந்து அவரும் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரித்து கேதுவோட சாரம் படுறதுனால நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம் இந்த வருஷம் உண்டு. நிறைய விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறனால சுப விரயங்களாக செய்யுங்க. சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான காலங்கள் உண்டு. உங்களுடைய பேச்சாற்றல் அதிகரிக்கும். அதே சமயத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசவோ செய்யவோ எழுதவோ கூடாது. உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக குரு வந்து அவர் ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வது ரொம்ப சிறப்பு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம். உங்களுடைய முயற்சி வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம், எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே இந்த வருஷம் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டிய காலம் இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக செவ்வாய் வர்றார். எஜுகேஷன் நல்லா இருக்கும். அம்மாவுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதோட ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு அமையும். நிறைய household articles or ready built house, கட்டின வீடு வாங்குவதற்கான சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு உண்டு. நாலாம் இடத்துல ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றது ரொம்ப சிறப்பு. கலைத்துறையில் பிரகாசம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, என்டர்டெயின்மெண்ட் அதிகமாக இருக்கும். லவ் அஃபயர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜ் நடக்காதவங்களுக்கு நடப்பதற்கான சந்தர்ப்பம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷன்லாம் சாதகமாக இருக்க வேண்டிய காலங்கள் இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக புதன் வர்றார். வேலை கிடைக்கும். பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விட வேண்டாம். அப்படியே விட்டாலும் மறுபடியும் வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம், வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன், ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இது அத்தனையுமே உண்டு. இந்த வருஷம் லோன் அதிகமாக வாங்க வேண்டிய சந்தர்ப்பம் அமையும்.
உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக சந்திரன். மேரிட்டல் லைஃப் ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்கும். புதிய business, business partner, life partner ரெண்டுமே இந்த வருஷம் நிறைய அமைவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக சூரியன் வர்றதுனால அரசாங்க விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, தேவையில்லாத பேசுகிறது இந்த வருஷம் கூடாது. ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ணிடணும், அதை தள்ளி போடக்கூடாது. அதோட நான் முதலே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். தேவையற்ற கடனை குறைக்கணும். அப்பாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். இது இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக புதன் வர்றாரு. ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு, அப்ராட் பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த வருஷம் விசா கிடைக்காதவங்க விசா கிடைப்பதற்கான வாய்ப்பு, ஹையர் எஜுகேஷன் மூலமாக அப்ராடுக்கான வாய்ப்பு வாய்ப்பு எல்லாமே இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. ப்ரொஃபஷன் நல்லா இருக்கும், கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றமாக இருக்கும், பாலிடிக்ஸ் சிறப்பாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த ஸ்கூல் காலேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எல்லாமே உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதியாக செவ்வாய் வர்றது ரொம்ப விசேஷம். உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலம் உண்டு. கௌரவம் அந்தஸ்து புகழ் நான் முதலே சொன்னது போல் கூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் லக்னத்திற்கு பன்னெண்டாம் அதிபதியாக குரு வர்றார். அடிக்கடி ட்ராவல், ட்ராவல்ஸ்னால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம், நண்பர்களால் ஆதாயம், பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம், தேவையற்ற சுப விரயங்கள், இது அத்தனையுமே இந்த வருஷம் உண்டு. மொத்தத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலன் தான் சொல்லணும். இருந்தால் கூட சூரியன் எட்டாம் அதிபதியாக வர்றதுனால போக்குவரத்துக்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வரணும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. இந்த காலங்களில் மகாலட்சுமியை நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கும்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதோட பள்ளிவாசல் சந்தர்ப்பம் இருந்து போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அல்லது முன்னோர்களுடைய சமாதி, சித்தர்களுடைய ஜீவ சமாதி, துர்க்கையை வழிபட்டு வர மிகவும் நற்பலன் ஏற்படும். நன்றி, வணக்கம்.